கவன எதிர்கட்சி தலைவராக வெளிநடப்பு செய்யாமல் அவைக்குள் இருந்து தன் கருத்துக்களை பதிவு செய்து இருக்கலாம் ஆனால் ஏனோ அதனை செய்யாமல் இதுபோன்ற முக்கியமான பிரச்சினைகளிலும் அரசியல் காரணங்களுக்காக கட்சியினோடு வெளியே சென்று விட்டார் அவருக்கும் சேர்த்து நான் பின்வரும் புதரங்களை தங்கள் வயல என்ற பேரவைக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே நேற்று முன்தினம் அதாவது கடந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டத்தில் கருணாபுரத்தைச் சார்ந்த நாற்பத்தி ஏழு நபர்கள் நாள் கலந்த விஷசாராயம் அருந்திய காரணத்தினால் உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டு உயிரிழந்த மிகவும் துயரமான சம்பவம் அது குறித்து உங்களைப் போலவே நானும் மிகுந்த வேதனையும் வருத்தமும் அடைகிறேன் அது தொடர்பாக நேற்றைய தினம் இந்த பேரணியில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலியும் செலுத்தியிருக்கிறோம் இறந்து போன உயிர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் உறவினர்களை இறந்து வாழும் குடும்பத்தினருக்கு எனது ஆறுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சம்பவம் குறித்து பல்வேறு கருத்துக்கள் இந்த அவையில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில மாநில தலைவர் பேர்தலை தலைவருடைய அனுமதியோடு சில விபரங்களை இந்த அவைக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற கருணாகரன் சம்பவத்தை பொறுத்த மட்டில் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் மேற்கொண்ட முதல் விசாரணையில் விசாரணையில் நாள் கிளம்ப சாரையை திரும்பியதால் உடல்நிலை என்ற தகவல் கிடைத்தது உடனடியாக பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் தேவையான அவசர மருத்துவ உதவிகளை செய்திட அறிவுறுத்தினேன் மருத்துவ பணிகளை விரைவுபடுத்திட கூடுதலாக ஐம்பத்தேழு அரசு மருத்துவர்கள் சேலம் திருச்சி திருவண்ணாமலை செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் இருந்து கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர் போதுமான செவிலியர்களும் மற்றும் தொழில்நுட்ப பணியாளர்களும் அனுப்பி வைக்கப்பட்டனர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் ஏற்கனவே உள்ள நூத்தி அறுபத்தோரு மருத்துவர்களோடு இவர்களும் அங்கு இணைந்து பணியாற்றி வருகிறார்கள் அரசு மருத்துவமனைகளில் இதுபோன்ற பயன்படுத்தக்கூடிய உயர்வலக்கு மருந்துகள் அனைத்தும் போதுமான இருப்பில் வைக்கப்பட்டுள்ளன தேவைப்படும் பாதிக்கப்பட்ட உயிர்களை காத்திடும் போட்டு அவர் வெளி சந்தையில் வாங்கியும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மருத்துவ பணிகளை ஒருங்கிணைத்திட தமிழ்நாடு சுகாதார திட்ட இயக்குநர்களும் மருத்துவ கல்வி இயக்குநர்களும் முன்பே அங்கே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நூற்றி நூற்றி நாலு நபர்களில் பதினேழு நபர்கள் உள்முயாளிகளாக சிகிச்சை பெற்று வருகின்றனர் நாற்பத்தி ஏழு நபர்கள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார்கள் தற்போது அறுபத்தி ஆறு நபர்கள் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் முப்பத்தி ரெண்டு நபர்கள் சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் இரண்டு நபர்கள் விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் பதினாறு நபர்கள் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் கோவிந்தராஜ் என்கிற கண்ணுக்குட்டின் முதல் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அவரிடமிருந்து இருநூறு லிட்டர் மெத்த நாள் சாராயம் கைப்பற்றப்பட்டுள்ளது மேலும் இந்த சம்பவத்தை தொடர்புடைய தாமோதரன் மகன் விஜயா கணவன் பேர் கோவிந்தராஜ் ஆகிய மூன்று நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் புதுச்சேரியில் இருந்து மத்தால் கொண்டு வரப்பட்டுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது இவர்களோடு தொடர்புடைய யாராக இருந்தாலும் அவர்களையும் குறித்து சட்டத்தின் மருத்துவம் என்பதை இந்த பேரவைக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சம்பவம் பற்றிய தகவல் எனக்கு தெரிந்தவுடன் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சரான மாண்புமிகு திரு ஏவா வேலு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் ஆகியோரை உடனடியாக கள்ளக்குறிச்சி மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வரும் நபர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு உத்தரவிட்டேன் அவர்களும் இரவே அங்கு உயரில் சென்று அந்த பணிகளை மேற்கொண்டனர் இது தொடர்பாக இருபதாம் தேதி காலையில் ஆய்வுக் கூட்டத்தை உயரதிகாரிகளோடு நடத்தினர் அதனையடுத்து அமைச்சரவை உதயநிதி மா சுப்பிரமணியன் மீண்டும் கள்ளக்குறிச்சிக்கு அனுப்பி வைத்தேன் அவரின் கள்ளக்குறிச்சிக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து அரசு அறிவித்த தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவியை வழங்கினார்கள் மருத்துவமனையில் சிகிச்சை தேர்வுகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது அமைச்சர்கள் மட்டுமல்லாமல் உள்துறை செயலாளரையும் டிஜிபியையும் இருந்து அவர்களை விசாரணை கொடுக்க அந்த அறிக்கை நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவேன் என உறுதி அளிக்கிறேன் நம் அனைவருக்கும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவிற்கு வேதனையை அளித்துள்ள இந்த துயர சம்பவத்திற்கு பொறுப்பாளர்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதை தாங்கள் நன்கு அறிவையில் இதன் மேற்கட்டமாக கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் உடனடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டார் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தற்காலிக பணியிட நீக்கம் செய்யப்பட்டார் மது கமலா அமலாக்க பிரிவை சார்ந்த காவல்துறை கண்காணிப்பாளர் கள்ளக்குறிச்சி கமலுக்கு அமலாக்கப் பிரிவு காவல்நிலை ஆய்வாளர் திருக்கோவில் மதுகளுக்கு அமலாக்கப் பிரிவு காவல்நிலை ஆய்வாளர் திருக்கோவிலூர் உதவி காவல் ஆய்வாளர் திருக்கோவிலூர் சட்டம் ஒழுங்கு காவல்நிலை ஆய்வாளர் உதவி ஆய்வாளர் காவல்நிலை எழுத்தர் சிறப்பு காவல் ஆய்வாளர் திருக்கோவிலூர் காவல் நிலைய துணை கண்காணிப்பாளர் ஆகியோரும் தற்காலிக பணியிட நீக்கம் செய்யப்பட்டனர் மதுவில கமலாக்க பிரிவு கூடுதல் தலைமை இயக்குநர் மற்றும் மதுவில கமலாக்க பிரிவு காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் மாற்றப்பட்டு காத்திருப்போர் வைக்கப்பட்டுள்ளனர் இந்த சம்பவம் குறித்து தீவிர அடிப்படையில் சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளவும் இந்த உடனடியாக ஒப்படைக்க உத்தரவிட்டேன் அதனைத் தொடர்ந்து சிபிசிஐடியும் ஐஜியும் நேரில் சென்று விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள் எதிர்கால சமுதாயத்தை மிக மோசமான வகையில் பாதிக்கும் வேலைப் பொருட்களை எந்த வகையிலும் அனுமதிக்க இயலாது என்ற அடிப்படையில் இவற்றை விற்பனை செய்தவர்கள் மீது சட்ட ரீதியாக எடுக்க வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் தீவிரமாக எடுத்து வருகிறோம் தொடர் நடவடிக்கை குறித்து இன்று அனைவரும் பேசுகிறீர்கள் கடந்த ஆண்டு மே மாதம் நடைபெற்ற இதே போன்ற சிரமம் தொடர்பான வழக்கினை இந்த அரசு சிபிசிஐப்படுத்தது அந்த வழக்கு இரண்டு மாவட்டங்களில் தொடர்புடையது அதில் விருப்புணம் வழக்கினை பொறுத்த இருபத்தி ஒரு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர் எட்டு குற்றவாளிகள் குண்டல் தடுப்பு சட்டத்தில் சதையில் அடைக்கப்பட்டுள்ளனர் காவல்துறை அலுவலகம் பதினாறு பேர் மீது உரிமை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது அந்த வழக்கில் கள்ளசாரை தயாரிக்க நத்த ஆந்திர மாநிலத்தில் இருந்து கொண்டு வரப்பட்டது விசாரணை தெரியவந்தது இந்த வழக்கு விசாரணை முடிக்கப்பட்டு உயர்ப்புற நீதிமன்றத்தில் இருகதிக்க தாக்கல் செய்யப்பட்டுள்ளது செங்கல்பட்டு மாவட்ட வழக்கினை பொறுத்தவரையில் ஆறு வழக்குகள் பதியப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது ஒன்பது குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர் அவர்களுடன் ஐந்து நபர்கள் ஒன்றர் சட்டத்தில் கைது ஒன்றைய சட்டப்பு சட்டத்தில் சபையை அடைக்கப்பட்டுள்ளனர்